ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன calculation வச்சு தான் நான் வந்து ஒரு பிளவுஸ் கட்டிங் இந்த பிளவுஸ் கட்டிங் போட போகிறேன். ஸோ வந்து இது வந்து normal blouse normal blouse cutting தான் போட போகிறேன். இப்போ இதில் செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் ரவுண்ட் வந்து thirty four inch, full shoulder shoulder வந்து பதிமூன்றரை இன்ச்சு, ஷோல்டர் அளவு பதிமூணு பதிமூன்றரை இன்ச்சு, இடுப்பு சுற்றளவு ஹிப் ரவுண்டு வந்து இருபத்தி ஒம்பது inch, chest hip full shoulder. இதில் வந்து ஒரு கழுத்து சுற்றளவு நம்ம ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். கழுத்து சுற்றளவுனா ஒன்றும் இல்லை, நம்ம டேப்பை வந்து கழுத்தை சுற்றி நம்ம வந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கணும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த கழுத்து சுற்றளவும் இந்த ஃபுல் ஷோல்டர் எடுத்தோம்ல அது ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். ஸோ இந்த இதுலேயும் இதுலேயுமே வந்து இவங்களுக்குமே வந்து கழுத்து சுற்றளவு பதிமூன்றரை இன்ச் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்லீவுக்கு தேவையான sleeve length, sleeve round, armhole, இந்த மூணு மெஷர்மெண்ட்டையுமே ஸ்லீவுக்காக நம்ம எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ப்ளவுஸ் இப்படி இருக்குன்னா நம்ம இப்படி தான் வந்து பிளவுஸ் கட்டிங் போடுவோம். இது வந்து இடுப்பு, இது ஷோல்டர், இது ஆம்ஹோலுக்கு, இப்போ இது செஸ்ட்டு. இது வந்து ஆம்ஹோல் ரவுண்டு. கழுத்துக்கு நம்ம எவ்வளோ வேணுன்றதை மார்க் பண்ணிவிட்டு கழுத்துக்கு நம்ம வந்து ஒரு மெஷர்மெண்ட்டு போடுவோம். இப்போது இந்த செஸ்ட் ரவுண்டு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு, இதை வந்து நாலாக டிவைட் பண்ணால் எட்டரை இன்ச்சு. இந்த செஸ்ட் ரவுண்டை தான் நம்ம இங்கேருந்து எடுக்கணும். இப்போ இந்த இடம் வந்து எட்டரை இன்ச்சு. ஹிப் ரவுண்டு வந்து ஹிப்பு வந்து இருபத்தி ஒம்பது, அதை நாலாக டிவைட் பண்ணால் ஏழே கால் இன்ச்சு. நம்ம அந்த ஏழே கால் இன்ச்சை இங்கே எடுத்துகிட்டு ப்ளஸ்ஸு டாட்டுக்காக ஒரு இன்ச்சு, தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு இப்படி எடுக்கணும். அதே மாதிரி இந்த ஃபுல் ஷோல்டர் இருக்குல்ல, இந்த பதிமூன்றரை இன்ச்சை நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா ஆறே முக்கால் இன்ச்சு வருது. இந்த ஆறே முக்கால் இன்ச்சு மேலேருந்து இங்கேருந்து கழுத்து உயர க அதாவது இந்த இடம் இருக்குல்ல, இதிலேருந்து இந்த செஸ்ட்டு ஆம் ஹோலுக்கு மார்க் பண்ணுறோம்ல, இந்த இடம் வரைக்கும் நம்ம இந்த ஆறே முக்கால் எடுத்துக்கணும். ஷோல்டர் அளவில் பாதி ஆறே முக்கால் இன்ச்சு, அந்த லைனில் தான் நம்ம செஸ்ட் ரவுண்டை மார்க் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஷோல்டர் வந்து ஷோல்டர் அளவில் பாதி மைனஸ் அரை இன்ச்சு, அப்போ இந்த இடம் வந்து ஆறே கால் இன்ச் எடுத்துக்கலாம். இந்த இடம் வந்து ஆறே கால் இன்ச்சு.
இப்படி தான் வந்து ஒரு மெஷர்மெண்ட்டில் calculation வச்சு ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணணும். அதை வந்து நான் வந்து இந்த மெஷர்மெண்ட்டை நான் கிளாத்தில் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்ப்போம் வாங்க. இப்போ துணியை ரெண்டாக மடித்து போட்டாச்சு. இப்போ கீழே ஒரு கோடு, தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு விடணும். இப்போ ப்ளவுஸுடைய உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு, அரை இன்ச்சு தையலுக்காக, அப்போது பதிமூன்றரை இன்ச்சு. இந்த பதிமூன்றரை இன்ச் இங்கே மார்க் பண்ணியாச்சு. இப்போது ஷோல்டர் அளவில் பாதி, ஷோல்டர் அளவில் பாதி ஆறே முக்கால் இன்ச்சு. நம்ம இந்த ஆறே முக்காவை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஷோல்டர் அளவில் பாதி, இந்த இடத்துல ஒரு லைன் போட்டுக்கிறோம். இங்கே தான் வந்து நம்ம செஸ்ட் ரவுண்டை மார்க் பண்ண போகிறோம். மேலே வந்து ஷோல்டர் அளவில் பாதி மைனஸ் அரை இன்ச்சு. அப்போ இங்கேருந்து நம்ம ஆறே கால் இன்ச்சு நம்ம ஷோல்டருக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, மூணாவது பாயிண்ட் வந்து கழுத்து. கழுத்து வந்து நம்ம ஒரு ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து உயரம் ஒம்பது இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஒம்பது இல்லை எட்டரை ஒம்பது நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கழுத்தை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து கழுத்துக்கு ரெண்டரை இன்ச்சு. இப்போ இந்த இடம் லைன் போட்டுக்கலாம், பாக்ஸ் போட்டுக்கலாம். கழுத்துக்கு பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு வளைவு கொடுத்துக்கலாம். அடுத்து இந்த நம்ம ஷோல்டருக்கு ஷோல்டர் அளவில் பாதி மைனஸ் அரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதை வந்து அதே மாதிரி இங்கே ஆறேகால்னா இங்கேயும் ஆறேகால் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆறேகால் மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம செஸ்ட் ரவுண்டை மார்க் பண்ணலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து எட்டரை இன்ச்சு ப்ளஸ் தையலுக்காக ஒன்றரை இன்ச். இப்போ இடுப்பு சுற்றளவு ஏழே கால் ப்ளஸ் டாட்டுக்காக ஒரு இன்ச்சு எட்டே கால், ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக. இப்போ பேக் பார்ட்டு இப்படி தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். பேக் பார்ட்டு இப்படி தான் வந்து சிம்பிளான மெத்தடில் ஒரு calculation வச்சு நம்ம மார்க் பண்ணணும். ஆம் ஹோல் வந்து வரைஞ்சிக்கலாம்.
இப்போது பேக் பார்ட்டு வரைஞ்சாச்சு. இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் பார்ட் வரைஞ்சாச்சு. நான் இதை வந்து கட் பண்ணிக்கிறேன். இது வந்து சாதா ப்ளவுஸ்க்கு நம்ம கட் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம ஆம்ஹோல் வந்து நம்ம அளந்து calculation பண்ண தேவையில்லை. நம்ம பேக் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ கழுத்தை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து அரை இன்ச்சு மேலேயே நான் ஏற்றி தான் நான் கட் பண்ணுறேன். இப்போது இந்த செஸ்ட் ரவுண்டுக்கு ஒரு கட்டு,
வா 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 பேசலாம். ஈரம் போட்டுல.
இந்த இடம் ஒரு கட் கொடுத்துக்கலாம். இப்போ பேக் பார்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஸ்லீவு ஸ்லீவுமே மெஷர்மெண்ட் வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ணுறோம். இப்போ ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். துணியை நாலாக மடிச்சுட்டு கீழே ஒரு கோடு மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்கேல் அளவு ஒன்று ஒரு இன்ச்சுக்கு ஒரு கோடு. ப்ளவுஸினுடைய கை உயரம் வந்து ஆறு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக ஆறரை இன்ச்சு. கை சுற்றளவு வந்து அஞ்சே அஞ்சே கால் இன்ச்சு. இந்த இடம் வந்து ரெண்டரை இன்ச் விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். ஆம்ஹோல் வந்து ஏழரை இன்ச்சு. ஏழரை இன்ச்சுக்கு நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது இந்த கை சுற்றளவையும் ஆம்ஹோல் சுற்றளவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த இடம் உயரத்துலேருந்து ஆம்ஹோலுக்கு ஒரு கோடு போட்டுட்டு அதுலேருந்து இப்போ இதில் ஏழரை இன்ச்சு இருக்குன்னா அதில் பாதி மூணே முக்கா, இந்த மூணே முக்கால் மேலே ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வளைவு எடுத்துக்கலாம். இப்படி தான் வந்து மெஷர்மெண்ட் வச்சு ஸ்லீவு கட் பண்ணணும். அதே மாதிரி கீழே உள்வளைவு இந்த மெத்தடில் ஸ்லீவை வந்து கட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த ஸ்லீவை கட் பண்ணுறேன். இந்த இடம் கட் கொடுத்துக்கலாம். ஆம்ஹோலுக்கு ஒரு கட்டு, சென்டர் பாயிண்ட்டுக்கு ஒரு கட்டு, இந்த இடம் குடஞ்சி வெட்டிக்கலாம்.
இப்போ இங்கே ஒரு கட் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு இதுவுமே ஒரு calculation calculation வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் வெட்ட போகிறோம். இப்போது பேக் சைடு எடுத்து கிராஸ்லேயே போட்டுக்கிறேன். கிராஸில் போட்டுட்டு அப்படியே நம்ம எப்பயும் போல் இதை மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர், ஆம்ஹோல் மார்க் பண்ணிவிட்டு பட்டிக்கு நம்ம ரெண்டரை இன்ச் கொடுத்துக்கலாம். இல்லை அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இதை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு செஸ்ட் ரவுண்டை மார்க் பண்ணிவிட்டு இந்த பார்ட்டை அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு இதுக்கு உள் வளைவு, கழுத்து வந்து ஆறு இன்ச்சு, நான் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது ஆறு இன்ச்சுக்கு ஒரு வளைவு கழுத்துக்கு. முன் கப்பு உயரம் வந்து முன் கப் உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு. இப்போ பதிமூணு இன்ச்சுக்கு நான் வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். இந்த பக்கம் துணி பத்தலை. இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டையும் ஒரு வளைவு மூலயமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு ஜாயிண்ட் வரும். இப்படி தான் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணிக்கிறேன். இது கழுத்து, முன் கழுத்து, ஷோல்டர், ஆம்ஹோல், இந்த இடம். இப்போது இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு calculation வச்சு நம்ம வந்து கட் பண்ணுற மெத்தடு. பட்டி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பட்டியை வந்து நம்ம அளந்து எவ்வளோ தேவையோ அதை அளந்து கட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட்டு, ஹூக் பட்டி, கொக்கி பட்டி, ஸ்லீவு. பட்டிக்கு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இதை கட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.